கோடைகால மின் தேவை சமாளிக்க எட்டாயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து மெகாவாட் மின்சாரத்தை வெளிச்சந்தையில் வாங்க மின்சார வாரியத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரம் செய்த செலினா வழங்க கேட்கலாம். செலினா, தற்பொழுது மின்சார வாரியத்திற்கு தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி அளித்து உத்தரவிட்டுள்ளது வெளிச்சந்தையில் மின்சாரம் வாங்குவதற்காக. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் மின்சார பயன்பாடு என்பது அதிகரித்துக் கொண்டே வருகிறது. குறிப்பாக கோடை காலத்தில் மாநிலத்தின் மின்சார பயன்பாடு என்பது அதிக அதிகரித்து உச்ச அளவை எட்ட இருக்கக்கூடிய நிலையில் இதனை ஈடு செய்ய வெளிச்சந்தையிலிருந்து மின்சாரம் வழங்கப்படும் என்றும் இதற்கான அனுமதியை வழங்கி இருப்பதாக தற்பொழுது அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு கோடை காலத்தில் தமிழ்நாட்டின் மின்சார தேவையை இருபத்தி இரண்டாயிரம் மெகாவாட்டுக்கு மேல் உயரும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் இதனை ஈடு செய்ய குறுகிய கால ஒப்பந்தங்களில் அடிப்படையில் வெளிச்சந்தையிலிருந்து மின்சாரம் வாங்க தமிழ்நாடு மின்சார பகிர்மான கழகம் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதன்படி பிப்ரவரி முதல் மே மாதம் வரையிலும் நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரையிலான மின்சார தேவையை சமாளிக்க இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது மெகாவாட் மின்சாரமும், அதே போல மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பன்னிரண்டு மணி வரையிலும் ஐயாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து மெகாவாட் மின்சாரமும் வாங்க தமிழ்நாடு மின்சார பகிர்மான கழகம் முடிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் இதன்படி இந்த மின்சாரத்தை கொள்முதல் செய்ய அனுமதி அளிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தில் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் மனு தாக்கல் என்பது செய்யப்பட்டிருந்தது. இதனை பரிசீலனை செய்த ஆணையம் இந்த மின்சாரத்தை கொள்முதல் செய்ய அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரையிலும் பிப்ரவரி மாதத்திற்கு இருநூறு மெகாவாட் மின்சாரமும், அதே போல மார்ச் மாதத்திற்கு எழுநூத்தி ஐம்பதும், ஏப்ரல் மாதத்திற்கு ஆயிரத்தி இருநூறு, மே மாதத்திற்கு அறுநூறு பீக் மெகாவாட் மின்சாரம் வாங்குவதற்கான அனுமதி என்பது வழங்குவதற்காக தற்பொழுது அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது.
தகவலுக்கு நன்றி செலினா.